கர்த்தருக்கு சோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்துத் துரிதமாய் நீதிசெய்கிற ஒருவர் அதின்மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் எப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்று சொல்லி. அப்போ இந்த நாட்கள் கூட நாம் இந்த கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்ற வார்த்தை குறித்து நாம் அதிக அதிகமாக தியானித்து கடந்து செல்வோமாக. கிருபையினால சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்று சொல்லும்போது தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலியமாக இந்த உலகத்தில் அவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராக, வார்த்தையாக இருந்த போதும் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராக வெளிப்பட்டார். அந்த கிருபையினால் இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜனங்கள் மத்தியிலும் அவர் தம்முடைய ரட்சிப்பை வெளிப்படுத்தி அவர்கள் இருதயத்தில் தம்முடைய சிங்காசனத்தை ஸ்தாபிக்கும்படி விரும்பினார். அதுதான் இங்கே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது, கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்று சொல்லி. அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லார் உள்ளத்திலும் ஆண்டவர் தம்முடைய அந்த சிங்கா கிருபையினாலே தம்முடைய சிங்காசனத்தை மனிதனுடைய இருதயத்திலே ஸ்தாபிக்க விரும்பினார். மனிதனுடைய இருதயத்தை சிங்காச தம்முடைய சிம் சிங்காசனமாக மாற்ற விரும்பினார். அப்போ இந்த அனுபவத்துக்குள்ளே கடந்து வரும்படியாகத்தான் இந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக மனிதனுடைய இருதயத்தில் சிங்காசனமாக தேவன் மாற்றி அதில் அமர்ந்து மனிதன் உள்ளத்திலிருந்து மனிதனை ஆளுகை செய்ய விரும்புகிறார், மனிதனை வழிநடத்த விரும்புகிறார், மனிதனுக்கு தம்முடைய ஆலோசனை வெளிப்படுத்தி அவனை செயல்படுத்த விரும்புகிறார். மனிதன் உள்ளத்திலிருந்து அவனுக்கு தேவையான நன்மைகள் எல்லாம் பெற்றுத்தர விரும்புகிறார். இப்படியாக ஒவ்வொருவர் உள்ளத்தையும் அவர் தமக்கு சொந்தமாக்க விரும்பினார். இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களுடைய இருதயங்களிலும் அவர் வாசம் செய்ய விரும்பி அப்படியாக கல்வாரி சிலுவையில் பெரிதான தியாகத்தை நமக்காக செய்து முடித்தார். ஆனால் இந்த நாட்கள் கூட நாம் கூட இந்த சிங்காசனமாகிய நம்முடைய இருதயத்தில் தேவன் அமர்ந்து ஆளுகை செய்ய நாம் கூட விரும்ப வேண்டும். நம்முடைய இருதயத்தை முழுவதுமாக அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் வாஞ்ச விருப்பத்தை நிறைவேற்ற, அவருக்கு பிரியமானது செய்ய நம்மை தாழ்த்தி அவர் கரத்தில் தந்து அவரின் பின்னே நடக்க நாம் கூட நாம் விரும்ப வேண்டும், வாஞ்சைக்க வேண்டும். இப்படிப்பட்டதான ஒரு ஜீவியம் செய்யும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நமக்காக பெரிதான துன்பங்களையும் கஷ்டங்களையும் நெருக்கங்களையும் அனுபவித்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார். இதை நாம் ஒருபோதும் மறந்து போகாமல் அவர் நமக்கு செய்த தியாகத்தை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய சுயம், எண்ணம், சிந்தைகள் மறிக்கும்படியாக நாம் அவருக்குள் என்று வாழும்படியாக, அவர் நம் உள்ளத்திலிருந்து பிரகாசிக்கும்படியாக, அவருடைய வெளிச்சம் அதிக அதிகமாக பிரகாசிக்கும்படியாக நம்மை ஒப்புவித்தவர்களாக ஒவ்வொரு நாளும் அவருக்கும் பின்னே நடக்க நாம் விரும்ப வேண்டும். இப்படிப்பட்டதான ஒரு பெரிதான ஜீவியத்தை செய்யத்தான் இயேசு கிறிஸ்து இரட்சகராக இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். ஆனால் இந்த நாட்கள் அநேகருடைய இருதயத்தில் தேவன் வாசம் செய்ய முடியவில்லை. அவர்கள் இருதயத்தை ஆளுகை செய்ய முடியவில்லை. அவர்களுக்குள் இருந்தவர்களை வழிநடத்த முடியவில்லை. அநேகர் அந்த கிருபைக்கு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்காமல் காணப்படுவதனால் தேவன் அவர்கள் உள்ளத்தில் இருந்த போதிலும் அவர்களை வழிநடத்த முடியாதவராகவே, செயல்படுத்த முடியாதவராகவே, அவர்களை குறித்து மிகவும் பரிதபிக்கக்கூடியவராக, அங்கலாய்க்கக்கூடியவராகவே காணப்படுகிறார். இந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? நாம் அப்படியாக அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காம அவர் நம்மை வழிநடத்துகிற காரியத்தில் நாம் விரும்பாமல் காணப்பட்ட அந்த நாட்கள் கூட நம்மை தாழ்த்துவோம், அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீரே எங்களை வழிநடத்தும் என்று சொல்லுவோம். அவர் நம்ம இருதயத்தில் நம்மை ஆளுகை செய்யும்படியாக, நம்மை வழிநடத்தும்படியாக, நம்மை அவருக்கு சித்தமான பாதையில் கொண்டு செல்லும்படியாக நம்மை தாழ்த்தி தருவோம். அவர் நம்மோடு கூர்ந்து நம் உள்ளத்திலிருந்து பிரகாசிப்பார். நம் உள்ளத்திலிருந்து அவருடைய பெரிதான வெளிச்சம் இந்த தேசத்தில் பிரவேசிக்கும். அநேகர் உள்ளத்தில் பிரகாசிக்கும், அநேகர் ரட்சிக்கும். கர்த்தர் தாம் இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் சொன்ன வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்கள் கூட ஆண்டவரே, அநேக ஜனங்கள் உள்ளத்தில் உமது கிருபை ஆண்டவரே வெளிப்படாமல் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுறாங்க. அவங்களாம் கிருபையினால் உமது பெரிதான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தருளும். இந்த தேசத்தை ஆசீர்வதி, கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.